அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். தீர்க்கமான சிந்தனை, சிறப்பான அறிவாற்றல் மற்றும் நினைவாற்றல் அதிகம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, புதனின் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 7, 10க்கு அதிபதியான குரு பகவான் திருக்கணிதப்படி வரும் 1/5/2024 முதல் 14/5/2025 வரை விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளதால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சிக்கனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா சிக்கல்ல மாட்டாம தப்பிப்பீங்க. வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நேரமாக இருப்பதால் ஆடம்பரத்தை சற்று குறைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் ராசிக்கு அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமான சனி பகவான் பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் தக்க நேரத்தில் கிடைக்க வேண்டிய பணவரவுகள் கிடைத்து உங்களின் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். உங்கள் ராசிக்கு 12இல் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 4, 6, 8 ஆகிய ஸ்தானங்களை பார்வையிடுவதால் குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு இருந்து வந்த வம்பு வழக்குகள் குறையக்கூடிய சூழ்நிலை, எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய பலமும் உண்டாகும். சர்ப கிரகமான கேது 4ஆம் வீட்டிலும் ராகு 10ஆம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்வது தேவையில்லாத அலைச்சல்களை ஏற்படுத்தும். அதனால எந்த விஷயத்தை செஞ்சாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. தொழில் வியாபாரத்துல நீங்க நேரடியா என்ன விஷயம் செஞ்சாலும் நீங்க நேரடியா போய் செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான லாபத்தை உங்களால பெற முடியும். அப்பதான் உங்க உழைப்புக்கான ஆதாயத்தையும் உங்களால பெற முடியும். இல்ல கவனம் செலுத்துங்க. நேரத்துக்கு நேரம் கரெக்டா சாப்பிடுங்க. இல்ல அப்படின்னா ஆரோக்கியத்துல குறைபாடு ஏற்படும். கவனமா இருந்துக்கோங்க. குடும்பத்துல உற்றார் உறவினர்கள் மூலம் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போவதுதான் பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் அந்த விஷயத்துல விட்டு கொடுக்கிற விஷயத்துல உஷாரா இருங்க. அதிக செலவுகளால் பொருளாதார நெருக்கடிகள் நிலவினாலும் எதிர்பாராத வகையில உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். கவலைப்படாதீங்க. எதிலும் கவனமாக செயல்படுங்க. வீண் விரயங்களை குறைச்சுக்கோங்க. யார்கிட்ட பேசினாலும் கவனத்தோடு பேசுங்க.
கொடுக்கல் வாங்கல்ல கவனத்தோடு இருங்க. மொத்தத்துல இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்கல் வராது. சிக்கனமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்கல் வராது. நீங்க தப்பிப்பதற்கான சூழ்நிலை உங்களுக்கு தொடர்ந்து உண்டாகிக்கிட்டு இருக்கும். பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டத்துல உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு காலத்துல அபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்ச பொருளை வாங்கி கொடுங்க. பரிகார தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பதிவு முடிப்பதற்கு முன்னால ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி மற்றும் தெய்வ உபாசனை பயிற்சிகளை அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். இந்த பயிற்சிகள் பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.